பாருங்க, இந்த அளவுக்கு ஒன்றும் பதியமாக சுத்தட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, அந்த சூட்லேயே இருக்கிற எண்ணெய் எல்லாம் இது வரும். இதை அப்படியே விட்டுடுங்க. இதுக்கு மேற்கொண்டு காசணுமா காசக்கூடாதா இதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க. இதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு நாள் ஃபுல்லா இந்த இரும்பு கடாயில அது அப்படியே இருக்கட்டும். வெயில்ல வைக்கணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த பாருங்க, கை மருதாணிக்கு இது அப்படியே இந்த எசன்ஸ் அப்படியே ஊறும். ஒரு நா நாளைக்கு நான் வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நாளைக்கு நான் வடிகட்டும் போது காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு காலைல ஒரு எட்டு மணி இருக்கும் நான் இதை எடுக்கும் போது. நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு தான் நான் இதை இது பண்ணுவேனே. ஒரு நாள் ஃபுல்லா இந்த இரும்பு கடாயில இது அப்படியே ஊறும். அப்ப கலர் பாருங்க. பாருங்க, நேற்று எடுத்து வச்சிருக்கோம். இந்த பாருங்க, எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு மருதாணி போட்டது. இந்த இரும்பு கடாயில இருக்கிறதுனால அது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். பாருங்க, நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நான் என்னால் எவ்வளோ அழுத்தி எடுக்க முடியுமோ அவ்வளோ அழுத்தி எடுத்துட்டேன். நம்ம விட்ட எண்ணெய்க்கு இந்த பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்கு பாருங்க. இதை தேய்ச்சிட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல தலைமுடி நல்லா வளரும், முடியும் கருப்பாகும். ஏன்னா மருதாணி இல்லை. எப்படி இருக்குன்னு செஞ்சு தடவி பார்த்துட்டு சொல்லுங்க.